கொஞ்சம் ஒரு படம் எழுபத்தி நாள் ஓடிட்டு இருக்கு அந்த படத்துக்கு முதல் டிக்கெட் ரெண்டாவது டிக்கெட் யாரு வாங்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதரமும் தர்றாங்களா அந்த ரெண்டு இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சட்டையில என்ன யாருப்பா அம்மா கிட்ட போய் லீவ் கேட்கறது ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அது ஒரு ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க அதை எவ்வளவு விடுவானா டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க எங்களுக்கு டிக்கெட் வேணும் டிக்கெட்டா இல்லைங்க அது வந்து இவங்க மாமா டிக்கெட் வாங்கிட்டாங்க நீங்க திட்டு வைங்கிற பயத்துல செத்த போறத நடு வீட்டுல வச்சுட்டு வந்துட்டு ஒரு அரை நாள் லீவு குடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா காரியத்தையும் முடிச்சிட்டு வந்துடுவ புடத்தை தூக்குறதுக்கு இல்லைன்னு என்னையும் கூப்பிட்டாங்க ஆமாங்க இப்ப ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் வேற ஆள் கிடைக்கலன்னா நாங்க ரெண்டு பேருமே போய் அந்த போட்டு வந்துடுறோம் கெட் லாஸ்ட்

அங்கே போறயா ஏய் அங்க போ பாரு ஏய் चल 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 ஹாய் ஹாய் பாக்கெட் எடுடா டேய் டேய் ஹாய் ஏய் चल அது கிடையாது चल ஏய் கை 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 புளை புளை ஆ ஆ பாதி ஆசிட் ஆசிட் ஆ ஊது ஆசிட் ஊதி ஆどんடி ஆ ஆ ஊச்சையினா ஹாஹா மாட்டற ஆ ஆ

எனக்கு <mulugui> <todakir> <todakir> <todakir>

அன்பார்ந்த ரசிக பெருமக்களே உங்கள் அனைவரையும் சாந்தி தேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன் இளைய பிரபு நடித்து இசைஞானி இளையராஜா இசையமைத்து பி வாசு அவர்கள் இயக்கிய சின்னத்தம்பி படத்தில் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாளில் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன் திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்கச் சங்கிலியையும் தங்க மோதையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் வெளியே போயிடலாம் கதை வேற சாத்தி ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டு அதுல மாட்டி விட்ட மாட்டானு ஆனால் போச்சு புணிஞ்சு போய் மோதரத்தையும் செய்தி வாங்கி போறோம் நான் வர மாட்டேன் டோ நல்ல நேரம் பார்த்து நான் வர நோ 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 இல்லங்க அது நான் இல்லங்க கத்தியை காட்டி டிக்கெட் வாங்குவீங்களா ஆசி தூத்துவீங்களா போங்க கூப்பிடுறாங்க

இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துடிந்து முன்னாடி நிக்கிறியோ அதை நீங்களே வச்சுக்கோங்க எங்களை வேலையை விட்டு மட்டும் துவக்கிறாதீங்க நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம் நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம் எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கி போய் இதெல்லாம் வாங்கிக்கவே மாட்டோம் இதை வாங்கிங்க நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம் என்னப்பா ஓவிய முடிஞ்சு போனாங்க எனக்கு மோதிரம் அடைய நீ கையை தூக்கு விட மாட்டியா குட் மார்னிங் ஐ எம் கிருஷ்ணன் சரி பறந்து போச்சு

வீரா ஷைவன் நீங்க கிருஷ்ணன் பெரிய முதலாளி அனுப்பிச்சாள் நீங்க தானே உள்ள போங்க தேங்க்யூ குட் ஈவினிங் குட் ஆஃப்டர்நூன் குட் மார்னிங் மேடம் ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி வர்றவங்க இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணிட்டு வருவாங்க நெத்தியில பட்ட கதறு சட்டை தோல்ல துண்டு கால ரப்பர் செருப்பு என்னங்க அப்படி ட்ரெஸ் பண்ண வந்துட்டீங்க இப்படி ட்ரெஸ் பண்ண ஷட் அப் இதெல்லாம் சட்ட சபையா அட ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு வர தெரியாது இதுக்கு மேல எங்க வேலை செஞ்சீங்க பாம்பேல என்ன வேலை மெக்கானிக் எந்த கம்பெனி ராமஜோ ராஞ்சி ராவ் ஜிஜா பாய் கம்பெனி போடு ஏன் கம்பெனிலயே நீங்க அதே வேலைய தான் செய்ய போறீங்க थैंक यू மேடம் நீங்கள் GG BY வேலை செய்சிங்களோ, BARG BY வேலை செய்சிங்களோ, எனக்கு அவசியும் இல்லை. சரிங்க. You are going to work number one factory in India. Yes, ma'am. You should know the rules and regulations of the factory. Definitely, ma'am. No interruptions. Number one, timing is very important. If you come one minute late, you'll be suspended for one week. Number two, neatly ironed khaki uniform. இந்த சூக்குல பாண்டு போடுரது, கண்டக்டு பாகு, கணக்கு புள்ள பாகு, கதர் சட்டே, பட்டே. இதல் எனக்

இனிமே நீங்க என்ன வேலை செய்யணும் எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன் இந்த கம்பெனில நீங்கள் சீஃப் மெக்கானிக் உங்க சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்கள் காரெல்லாம் கொடுக்க மாட்டோம் முடிஞ்ச சைக்கிளில் வாங்க எல்லாம் நடந்து போங்க மத்திய சாப்பாட்டுக்கு கேன்டீன்ல டோக்கன் தருவாங்க நீங்க சாப்பிட்டுக்கணும் உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க சேலரி பிஎஃப்டிஏ எஃப் எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்கு மிஸ்டர் மிருஷ்ணா அவர் டிபார்ட்மெண்ட் கூட்டு போங்க ஒண்ணு போத்திக்கிற இல்ல பட்டு அடிச்சுக்கிற சரியான என் மனசுல என்ன பண்ணுறதோ நான் அப்படியே சொல்லிடுறேன் அதே சுபாவம் இப்போ மனசுல ஒன் பண்றதை சொல்லாம சொல்லுங்க யூ ஆர் வெரி ஸ்வீட்